ஒரு கண்ணாடி பவுல் வச்சுருக்கேன். கேஸை ஆன் பண்ணிடும். இரநூறு மில்லி எண் தண்ணி ஊற்றுதேன். சர்க்கரையை போடுதேன். இப்போ சர்க்கரை வந்து பாவு காய்ச்சியாச்சு. இன்னும் கேஸை ஆஃப் பண்ணிட்டு இதை நம்ம வடிகட்டணும். இதில் திரும்பு எல்லாம் இருக்கும், தூசி ஏதாவது இருக்கும். நம்ம வடிகட்டிட்டு ரெண்டாவது எடுக்கணும். வடிகட்டினோன்னா எவ்வளோ தூசி இருக்கு பாருங்க. இதோடி போட்டால் நமக்கு வயிற்றுல தான் இது பேச்சார். குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம கொடுக்கும். இதை இருத்து நம்ம திரும்ப நம்ம செய்யணும். திரும்ப அதே பவுலை கழுவிட்டு இந்த சர்க்கரை பாவை நான் திரும்ப இதில் ஊற்றுதேன். இருத்ததை ஊற்றி இது கொதிக்கட்டு. மிக்சியில் பேஸ்ட்டு அரைச்சி வச்சா நவாப்பழம் இதை இதில் ஆட் பண்ணுது. லெமன் அரை லெமன் புளிஞ்சு வச்சுருக்கேன். இதை இதில் சேர்க்கேன். பாருங்க, நவாப்பழம் ஜாமு கரெக்டாக வந்துட்டு இது நமக்கு கேஸ் ஆஃப் பண்ணிடும். ஒரு பவுலில் இப்போ இதை மாற்றும். பவுலில் நான் மாற்றிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்கு. பிரெட் இல்லை, பிரெட் இருந்தால் நான் வச்சு காட்டியிருப்பேன். ஒரு பிரெட் எடுத்து அதில் கொஞ்சம் அதில் சேர்த்து தடவிக்கிட்டு இன்னொரு பெட்டு வச்சு குழந்தைகளுக்கு ப்ரெட் வச்சு கொடுக்கலாம். காலையில் ஸ்கூல் போகக்கூடிய நேரத்தில் பிள்ளைகளுவ வந்து சாப்பிடாம இருந்தால் அந்த ப்ரெட்டை வச்சு கொடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். சுகர் பேஷண்ட் உள்ளவங்களும் ஒரு நேரம் சாப்பிடலாம். இது நவாப்பழம் தான், சுகருக்கு நல்லது தான். சர்க்கரை தான் இல்லை போட்டிருக்கேன், நாட்டு சர்க்கரை.
லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் அஸ்ஸலாமு அலைக்கும்.